பொதுவாகவே இந்த masturbation பற்றி நம்ம பேச ஆர ஆரம்பிக்கும் போது நிறைய பேசின டாபிக்ஸ் நம்ம இதுலேயே ரெண்டு மூணு இது போட்டிருக்கோம் பேசினதில்.
ம் ம்
பட் சிலர் வந்து தேவையில்லை அப்படின்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சும்மா சாதாரணமாக இருக்கிறவங்களை கூட நம்ம அதை எண்ணத்தை தூண்டி விடுற மாதிரி இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க.
ம் ம்
பட் ஆனால் நாங்கள் அதை தேவையாக பார்க்குறோம். நிறைய பேர் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
கண்டிப்பா ஐயா.
ஸோ அவங்களுக்கு ஒரு ஆ ஆ
நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு நான் நீ நீதிமான்பா, நீ வானான்ற.
ஓகே ஓகே ஆ ம் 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 ம்
எனக்கு தெரிஞ்ச ப்ராஃபிட்ஸ், இவாஞ்சலிஸ்ட், சபை போத்தகர், டீச்சர், அப்போஸ்தலர், பிளஸ் விசுவாசி கூட இதுல விழுந்து கிடக்குறாங்க. என்ன பண்றீங்க?
ம் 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 ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு பெரிய யூஸ் பண்ணுறோம்.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஐயா.
ஓகே.
நானே கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
நான் ஓப்பனாக சொல்றேன், நானே கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
எங்க போனாலும் விடுதலை கிடையாது.
ம்
எந்த த எந்த ஊழியக்கார வச்சா தலைமையில கை வச்சாலும் விடுதலை இல்லை.
ம்
அப்போ இன்ஃபேக்ட் எனக்கு masturbation வெளியே வந்து ஹெல்ப் பண்ணிதான் எங்க ஒய்ஃப் தான்.
ம்
இது என்ன சொல்றீங்க?
ஓகே ஓகே.
மாஸ்டர்பேஷன்னா என்ன?
ம் ம்
ஓகே, அதுக்கு சும்மா ஒரு பிரீஃபாக சொல்லும் போது, இந்த masturbation நம்ம செய்யும் போது அந்த ஆவி நம்ம விந்துக்களை எடுத்து நம்ம ஆவியின் மனத்தை லாக் பண்ணி, சரிங்களா, லாக் பண்ணி அதை நம்மளை ஆளுகை செய்யும்.
ம் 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 ம்
ஆளுகை செய்யும் போது நான் பழைய வீடியோத்தில் பேசின எல்லா காரியங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்.
ம்
பட் ஆனால் இந்த masturbation எப்படி நம்ம வாழ்க்கையில் வருதுன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம் ஓகே.
சரியா?
ஸோ வருதுன்னா நீங்கள் மேரேஜ் முன்னாடியே நம்ம போயிடணும் இல்லையா?
ஒரு ஒரு
டீனேஜ் அந்த அங்கேருந்தே ஆரம்பிச்சிடணும்.
டீனேஜ்ல தான்.
ஆ ம் ம்
அப்போ நீங்கள் டீனேஜ் தான்ன்றீங்க, நான் பை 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 பர்த்லேருந்தே வருதுன்ற.
ஓ ஓகே. ஸோ அந்த எண்ணங்கள்.
சரிங்களா?
ஆ ஓகே.
ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்.
ஆ
அது சொல்லவே வாய் வராது, அவ்வளோ கஷ்டம்.
ம்
ஏன்னா வந்து இங்கே என்ன நடக்குதுன்னா, நம்ம எப்பெல்லாம் மாஸ்டர் அந்த வேர்ட் ஆஃப் காடு நான் உங்களுக்கு தரேன், masturbation எப்படி வெளியே வரும்போது நான் சொல்கிறேன், நம்ம எப்பெல்லாம் masturbation பண்ணோன்னு நினைக்கிறோமோ நம்மளுக்கு அறியாமலே தேவ தூதர்கள் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் கொண்டு வரணுன்றது தான் இந்த masturbation.
ம் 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 கொண்டு ஆ
கொண்டு வரும்போது அந்த ஆ அந்த ஆசீர்வாதத்தை பிடுங்கன்னு நினைக்கும் போது தான் இந்த masturbation நம்ம பண்ணிடுறோம். அப்போ ஆவியின் ம அப்போ பிசாசு இந்த ஆவியின் மண்டலத்தில் எதுவுமே தெரியாது.
ஓ ஆ ஓகே.
ஆனால் தெய்வ தூதர்கள் என்ன எடுத்துட்டு வரான்னு பார்க்கும்போது, ஓ இவனுக்கு பணம் வருது, இவனுக்கு ஆசீர்வாதம் வருது. நம்மளுக்கு அது பிசிக்கலா பணம், நம்ம ஆவிக்குரிய மனிதனுக்கு அது ஆசீர்வாதம்.
ம் ம் ஓகே.
அப்போ இந்த ஆவி இந்த ஆசீர்வாதத்தை எடுக்கிறதுக்காக தான் நம்மளுக்கு தோணும்.
ம்
அப்போ ஒன்று ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா வருது, ஒன்று ஜெனரேஷன் மூலியமா வருது, ஒன்று செக்ஷுவல் அபியூஸ் மூலியமா வருது.
ம் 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 ம்
அடுத்தது வந்து ஃபோன்லேருந்து எப்படி வருதுன்னு நம்ம பார்த்தோம்.
ஆமாம்.